என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னை காரணமில்லாமல் தேடி வரவில்லை. அதனால் உன் தாயானவள் என்னை நீ அவசரப்பட்டு தள்ளிவிடக்கூடாது. என் பிள்ளையே, நாளை மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன் இல்லம் தேடி வந்து ஒருவர் உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய காத்து கொண்டிருக்கின்றார். யாரென்று நான் வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். இந்த வராகி சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக என் குழந்தை நீ நம்புவாய். அது யார் என்று நீ தெரிந்து கொள்வாய். நான் சொல்வதை கேட்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு வருவது யார் என்று தெரியாமல் அவரை நீ விரட்டிவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் தொடர்ந்து வரும் பொழுதெல்லாம் நீ தெய்வமே கதி என்று என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அப்படித்தான் இன்றைய இந்த இரவிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். ஆடி மாதத்தினுடைய செவ்வாய் கிழமையின் விடியலை எதிர்நோக்க காத்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் நாளை உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நிச்சயமாக நடக்க காத்து கொண்டிருக்கும். அது என்னவென்று சொல்லிவிட்டால் உன்னுடைய மனது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து விடும் அல்லவா? அது என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாயல்லவா? என்னுடைய பிள்ளையின் முகத்தில் இந்த சந்தோஷத்தையாவது இப்பொழுது கண்டுவிட வேண்டும். இந்த சந்தோஷத்தையாவது உனக்கு இப்பொழுது கொடுத்து விட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனையோ விஷயங்கள் தடங்கல்கள் ஏற்படுத்தி உனக்கு நின்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் அது நடக்காமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடந்து விடாதா என்று எண்ணி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். ஏதேனும் ஒரு விஷயம் நடந்து விட்டால் போதும், நம் வாழ்க்கை அப்படியே நல்லபடியாக இருக்கும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய யோசனைகள் எல்லாமுமே இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை தேவைகளையும் உன்னிடத்தில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும். வராகியை நம்பிவிட்ட உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஏமாற்றம் என்பது கிடையாது. ஒருவேளை உனக்கு ஏமாறுவது போன்ற எண்ணங்கள் உருவாகுகிறது என்றால் அதுவே நீ பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான். என்ன நடக்கின்றது, ஏன் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பது கூட அறியாமல் இருந்த என் பிள்ளை இப்பொழுது தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் தன்னை ஏமாற்றுவதற்காகத்தான் என்பதனை தெரிந்து கொள்கின்ற அளவிற்காவது விழிப்போடு இருக்கின்றாயல்லவா? அதுவே நான் உன் வாழ்க்கையில் வந்ததற்கு எனக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றிதானே.
என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பல பிரச்சனைகள் வரும். பல சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். எதுவெல்லாமோ வந்து உன்னை வேதனையில் ஆழ்த்தும். உன்னை வாழ விடாமல் புரட்டி எடுக்கும். மீண்டும் எழ முடியாதபடி சோதனைகளை திரும்ப திரும்ப கொடுக்கும். ஆனால் அதையெல்லாம் கடந்து நீ வாழ வேண்டும் என்று எண்ணும் பொழுது நிச்சயமாக உனக்கு அது வழிவிட்டுவிடும். பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு உனக்கான நல்ல நேரத்தை அது தெளிவாகவே உருவாக்கி கொடுத்துவிடும். அப்பேற்பட்ட எண்ணங்கள் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்க வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் நீ ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவாகத்தான் கிடைக்கும். நீ மனக்குழப்பத்தோடும் மனதில் சஞ்சலத்தோடும் ஒரு விஷயத்தை நினைத்தால் அது எப்பொழுதுமே உனக்கு குழப்பமாகத்தான் முடியும். எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் இல்லாத வாழ்க்கை கிடைத்துவிடும். பல நாள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நாள் முடிவு கிடைக்கும் என்பதுதான் உறுதி. அதை நீ நம்புவதுதான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற மிக பெரிய பலம். உன்னுடைய பலமே இதுவென்றால் என் பிள்ளை எந்த நேரத்திலும் எதையும் நீ சந்தேகப்படாதே. அதாவது உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை சந்தேகப்படாதே. அடுத்தவர்களின் மீது ஒரு நாளும் நம்பிக்கை வைக்காதே. இந்த இரண்டிலும் தெளிவாக இரு. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கை உன்னை உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். அடுத்தவர்களின் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அது உன்னை அதல பாதாளத்தில் தள்ளி விட்டுவிடும் என்பதனையும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் இன்று உனக்கு தர வந்திருப்பது முழுமையான சந்தோஷம், உன் வாழ்க்கைக்கான முழுமையான மனநிறைவு. இந்த வராகி என் வாக்கினை கேட்கும் பொழுதே ஏறக்குறைய இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல சந்தோஷங்களை நீ உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அம்மா பல பிரச்சனைகளை நமக்கு கொடுத்தாலும் பல நல்ல விஷயங்களையும் நம் வாழ்க்கையில் கொடுக்கிறாள் என்பதனை நீ உணர்கின்றாய் அல்லவா? இல்லை என்று உன்னால் மறுக்க முடியாது. என் பிள்ளை எப்பொழுதும் கஷ்டத்தில்தான் இருக்கின்றாயா? ஒரு சிறு சிறு சந்தோஷம் கூட உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கவில்லையா என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளை மனதில் தேக்கி வைத்திருக்கின்ற ஆசைகள், என் பிள்ளையின் மனதில் நீங்காமல் இருந்து கொண்டிருக்கின்ற சில கனவுகள் என்று எல்லாமும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகின்றது.
என் தங்கமே, உன்னுடைய இத்தனை கால முயற்சி, உன்னுடைய இத்தனை கால வேண்டுதல், இத்தனை கால தவம், இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறப் போகின்றது. எதை நினைத்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று ஒரு நாள் நினைத்தாயல்லவா? இப்பொழுது அந்த விஷயம் உனக்கு கிடைத்து விட்டது. அதனால் வாழ்க்கையை வேண்டாம் என்று ஒரு நாளும் நீ சொல்ல மாட்டாய். ஆனால் மேலும் மேலும் கஷ்டங்கள் வரும் பொழுது வாழ்க்கையை வெறுக்கத்தான் செய்கின்றாய். சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகளையோ கடந்து விட்டோம், இதுவெல்லாம் ஒரு சாதாரணம், நாம் இதையும் கடந்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. இந்த நம்பிக்கைதான் உன்னை இனிமேல் எப்பொழுதும் நல்லபடியாக வாழச் செய்ய போகின்றது. இனி ஒரு நாளும் உனக்கு பிரச்சனைகள் இல்லை என்று சொல்கின்ற மனநிலையை உனக்குள் கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, எதனாக இருந்தாலும் யார் வந்து உன்னிடத்தில் சொன்னாலும் எந்த ஒரு விஷயத்தையும் முதலில் நம்புவதை நிறுத்து. எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து விட்ட பிறகுதான் உண்மை எது பொய் எது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? முன்பு போல இப்பொழுதிருக்கின்ற குழந்தைகளினுடைய மனநிலை இல்லை. எப்பொழுது அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசலாம், எப்பொழுது அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கெடுக்கலாம், எப்பொழுது இவர்களை நாம் நல்லபடியாக வாழவிடாமல் செய்யலாம் என்றுதான் சிந்திக்கின்றார்கள். ஒரு நொடி அவர்கள் சிரித்து விட்டாலே இவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. அதனால் யாரை பற்றி எந்த விஷயத்தை இவர்கள் எப்படி சொல்வார்கள் என்று இப்பொழுதெல்லாம் கணிக்க முடியாது. அதனால் எந்த விஷயமாக இருந்தாலுமே தீர விசாரித்து விட்ட பிறகுதான் அதை நம்ப வேண்டும். என் பிள்ளையே, இல்லை என்றால் தவறு செய்தாதவர்கள் மேல் பழியை போடுவதும் தவறு செய்தவர்கள் தப்பித்து விடுவதும் இங்கு வழக்கமாகிவிடும். என் பிள்ளைக்கு அம்மா சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, தெளிவோடு இருந்தால் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஒரு பொழுதும் உன்னை தொடர்ந்து வராது. எங்கே குழப்பங்கள் ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது எல்லாமுமே உனக்கு குழப்பமானதாக மாறிவிடும். அதனால் எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயங்காமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. நல்லதை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க நான் வருவேன். இந்த வராகி உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன். உன் ஆசைகளை எல்லாம் நான் இந்த வாழ்க்கையாக்கி உன் கைகளில் கொடுப்பேன். அம்மாவினுடைய அன்பினை உணர்ந்து விட்டால் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதுமே வேதனைகள் நிரந்தரம் அல்ல. அம்மாவின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும் பொழுது எந்த ஒரு வேதனைகளும் உனக்கு நிரந்தரமானதாக இருக்காது. எல்லா சூழ்நிலைகளும் மாறும் பொழுது இந்த பிரச்சனைகளும் உனக்கு மாறும். இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இதையெல்லாம் என் குழந்தை நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். புரிந்து கொள்கின்ற நேரத்தில் இந்த அம்மாவினுடைய சக்தியையும் நீ உணர்ந்து கொள்வாய். நாளைய விடியலில் உனக்கான விஷயம் ஒன்று நிச்சயமாக நடக்கும். அதை கண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். அம்மாவின் அன்பு எத்தனை பெரியது என்பதனை நான் விடியலில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வந்து உனக்கு உதவி செய்யக்கூடிய முருகப்பெருமானை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. அவரின் அன்பினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.